ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர maha periyava சரணம். அனைவருக்குமே வணக்கம். நாம நம்மளோட குலதெய்வத்தை நினைத்து கொண்டு நம்மளோட வேண்டுதல் வெற்றி பெறுவதற்கு காஞ்சி மகான் maha periyava அவர்கள் குலதெய்வ உண்டியல்ல நீ இந்த ஒன்றை மட்டும் போட்டு வா, உன்னோட வேண்டுதல் எவ்வளவு பெரிய வேண்டுதலாக இருந்தாலும் உனக்கு எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் இருந்தாலுமே அது வந்து தீர்ந்துவிடும். நீ குலதெய்வ உண்டியல்ல இதை மட்டும் பண்ணிட்டு வந்தாலே போதும் அப்படிங்கிற மாதிரி காஞ்சி மகான் maha periyava கூறியிருக்கார். அப்படி அவர் என்ன செய்ய சொல்லியிருக்கார் என்று காண்பதற்கு முன்பாக மறக்காம நம்ம சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். நாம வெளிநாட்டிலேயோ வெளி ஊரிலோ நம்ம குலதெய்வம் கோயிலுக்கு போக முடியாமல் இருப்போம். அப்படி வெளிநாட்டிலிருந்தும் நம்மளோட உள்ளூர்ல இருந்து கூட குலதெய்வம் கோவிலானது அருகில் இல்லை, மிகவும் தொலைவில் உள்ளது என்று கூறுபவர்கள் வருடத்திற்கு ஒரு முறையாவது கட்டாயம் குலதெய்வம் கோவிலுக்கு போகணுமா? அப்படி குலதெய்வம் கோவிலுக்கு சென்று விட்டு அதுக்கப்புறமா நீங்க இந்த ஒரு செயலையும் பண்ணிட்டு வரணுமா? வருடத்துக்கு ஒரு முறை நீங்க குலதெய்வம் கோயிலுக்கு போறவரா இருந்தீங்கன்னா உங்களோட வீட்டு பூஜை அறையில நீங்க தினசரியோ அல்லது மாதத்துக்கு ஒரு முறையாவது நீங்க சம்பளம் வாங்கிட்டு வீட்டுக்கு வருவீங்க அல்லவா? வார சம்பளமோ மாத சம்பளமோ எதுவாக இருந்தாலுமே நீங்க இப்படி பண்ணிட்டு வரணுமாங்க. உங்க பூஜை அறையில நீங்களே செம்பினால் செய்யப்பட்ட செம்பானது இருக்கும். அந்த செம்புல மஞ்சள் துணியை கட்டி அதை ஒரு உண்டியலா நீங்க வச்சுக்கணுமா? உண்டியலா வச்சுக்கொண்டு அந்த துணிக்கு மேல நீங்க கிழித்து கொள்ளணுமா? உண்டியல் எப்படி இருக்குமோ அதனை போன்று அந்த துணியை கிழித்து கொண்டு அதுக்கப்புறமா நீங்க சம்பளம் வாங்கிட்டு வரும் பொழுது அதை உங்களோட வீட்டு பூஜை அறையில வைத்து வணங்கி விட்டு உங்களுக்கு என்ன வேண்டுதல் இருக்கிறதோ அந்த ஒரு வேண்டுதலை நீங்க வெள்ளை பேப்பர்ல எழுதிக்கிடணும். அப்படி நீங்க வெள்ளை பேப்பர்ல எழுதிக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்க உங்களால் முடிந்த அந்த பணத்தொகையை வந்து நீங்க உண்டியல்ல போடணுங்க. உண்டியல்ல எப்பொழுதெல்லாம் நீங்க பணத்தை போடுறீங்களோ, எவ்வளவு பணம் வேணும்னாலும் போடலாம். ஒரு ரூபாயோ பத்தோ நூறோ உங்களால் எவ்வளவு போட முடியுமோ அவ்வளவு பணத்தை நீங்க அந்த உண்டியல்ல உங்க வீட்டு பூஜை அறையில வச்சிருக்க உண்டியல்லையும் உங்களோட வேண்டுதல் வந்து ஏதாவது ஒரு வேண்டுதலை எழுதி நீங்க அந்த உண்டியல்ல வந்து போடணும். வேண்டுதல் எழுதி போடும்போது ஃபுல்லாக நீங்க துட்டு போட்டு தான் போடணுமா? அப்படி நீங்க போட்டு ஒரு வருடத்துக்கு ஒரு முறை நீங்க செல்ல போறீங்க அப்படின்னா ஒரு வருடம் வர அந்த செம்பு முழுக்கா நீங்க பணத்தையும் உங்களோட வேண்டுதலையும் நீங்க மொத்தமா போட்டு வச்சுக்கணும். போட்டு வச்சுக்கிட்டு எப்பொழுது நம்ம குலதெய்வம் கோயிலுக்கு போறோமோ அல்லது வெளிநாட்டில் இருப்பவர்கள் வெளிநாட்டில் கூட இதை நீங்க பண்ணிட்டு வரலாம். அப்படி இருந்துட்டு அதுக்கப்புறமா நீங்க ஊருக்கு வந்து குலதெய்வம் கோயிலுக்கு போகும் பொழுது குலதெய்வத்திடம் நன்றாக வேண்டிக் கொண்டு அதுக்கப்புறமா நீங்க உங்களோட வீட்டுல வச்சிருந்த அந்த உண்டியல்ல இருக்கிற பணத்தையும் நீங்க எழுதி வைத்த அந்த வேண்டுதலுக்குரிய பேப்பரையும் உங்களோட குலதெய்வ உண்டியல்ல நீங்க சேர்த்தணுமாங்க. இப்படி நீங்க சேர்த்துட்டீங்க அப்படின்னா உங்களோட வேண்டுதலானது கட்டாயமாக நிறைவேற்றப்படுமா. இது காஞ்சி மகான் maha periyava அவர்கள் அருளிய ஒரு எளிய பரிகாரம். நீங்களும் இதை உங்க வீட்டுல வச்சு அல்லது வெளியூர்ல இருந்தோ பண்ணிட்டு வாங்க. குலதெய்வம் கோயில்ல உண்டியல்ல மட்டும் இதை எப்படியாச்சும் நீங்க சேர்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வேண்டுதலானது கட்டாயம் நிறைவேற்றப்படுமா. எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் இருந்தாலும் அது வந்து தீர்க்கப்படுமா. மறக்காம நம்ம சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்து.